Taste Daily. Taste the Daily.
Tamil Nadu Congress committee கொண்டாடி கொண்டிருக்கிறது. கொடியேற்றி இனிப்பு வழங்கி தலைவர்கள் ப. சிதம்பரம் அவர்கள், எங்களுடைய சிறப்பு விருந்தினர் மேனாள் இளைஞர் காங்கிரசின் தலைவர் பசுபதி தன்ராஜ், மேனாள் தலைவர் அண்ணன் கிருஷ்ணசாமி போன்ற தலைவர்களெல்லாம் இதில் கலந்து கொண்டார்கள். எல்லோருக்கும் இனிப்பு வழங்கி எழுபத்தி எட்டாவது சுதந்திர தின விழாவை கொண்டாடி கொண்டிருக்கிறோம். இந்த மகிழ்ச்சியான தருணத்தில் இன்றைய தலைமுறை இந்த சுதந்திரம் எப்படி கிடைத்தது, பிரிட்டிஷ்காரர்களை ஆயுதமின்றி மகாத்மா காந்தியடிகளும் ஜவஹர்லால் நேருவும் முக்கிய தலைவர்களும் எப்படி விரட்டி அடித்தார்கள், இந்த நாடு விடுதலை பெறுவதற்கு எவ்வளவு பெரிய தியாகங்களை காங்கிரஸ் தலைவர்கள் செய்திருக்கிறார்கள் என்பதை இன்று நினைவு கூற வேண்டும். அந்த அடிப்படையில் காங்கிரஸ் தலைவர்கள் சுதந்திர போராட்டத்திற்காக தன்னுயிரை கொடையாக கொடுத்தவர்கள், இந்த தேசத்திற்காக தியாகம் செய்தவர்களை இன்று நாங்கள் நினைவு கூர்ந்து அவர்களுக்கு வீர வணக்கத்தை செலுத்துகிறோம். இந்த தலைமுறை சுதந்திரம் அடைவதற்கு காங்கிரஸ் பேரியக்க தலைவர்கள் எப்படிப்பட்ட தியாகங்களை செய்திருக்கிறார்கள். பத்தாண்டுகளுக்கு மேற் சிறையில் இருந்த ஜவஹர்லால் நேரு, பெருந்தலைவர் காமராஜர், இந்த தலைவர்களெல்லாம் நினைவு கூர்ந்து பார்க்க வேண்டும். ஆனால் சுதந்திரத்திற்கு சம்மதமே இல்லாத சிலர் இன்று உரிமை கொண்டாடுகிறார்கள், சொந்தம் கொண்டாட முயற்சிக்கிறார்கள். இதையெல்லாம் இன்றைய தலைமுறை புரிந்து கொள்ள வேண்டும் என்றுதான் இந்த சுதந்திர விழா விழாவில எல்லோரும் கலந்து கொண்டு ஒரு பிரகடனத்தை ஏற்படுத்தியிருக்கிறோம். மகாத்மா காந்தியடிகளும் ஜவஹர்லால் நேரு அவர்களும் தேசிய தலைவர்களும் தமிழ்நாட்டில் பெருந்தலைவர் காமராஜர், கக்கன் போன்றவர்களும் தியாக சீலர்களாக இருந்து சுதந்திரத்திற்காக பாடுபட்டு தன்னுயிரை நீர்த்திருக்கிறார்கள். இப்படிப்பட்ட பெருந்தலைவருக்கு காங்கிரஸ் பேரியக்கத்தின் சார்பாக வீர வணக்கத்தை செலுத்துகிறோம். நாடு சுதந்திரம் அடையும் போது ஒரு குண்டூசி தயாரிப்பதற்கு கூட வாய்ப்பில்லை. அப்படித்தான் பிரிட்டிஷ்காரர்கள் ஒப்படைத்தார்கள். ஆனால் உலகமே திரும்பி பார்க்கின்ற வகையில பசி பட்டினியில் இந்தியா அழிந்து போகும் என்று நினைத்தார்கள். ஜவஹர்லால் நேரு அவர்கள், அன்னை இந்திரா காந்தி, தலைவர் ராஜீவ்காந்தி, டாக்டர் மன்மோகன் சிங் போன்ற தலைவர்கள் எல்லாம் இன்று உலகமே திரும்பி பார்க்கின்ற வகையில் அவர் அவர்கள் காலகட்டத்தில் மிகப்பெரிய சிறப்பு பணிகளை கொடையாக உலகமே திரும்பி பார்க்கின்ற அளவிற்கு இந்த தேசம் தலை நிமிர்ந்திருக்கிறது. பசுமை புரட்சியாகட்டும், வெண்மை புரட்சியாகட்டும், தொழில் புரட்சியாகட்டும், கல்வி புரட்சியாகட்டும், அனைத்தையும் கொண்டு வந்தது காங்கிரஸ் பேரியக்க மாபெரும் தலைவர்கள் காங்கிரஸ் ஆட்சியிலே என்பதை இன்று நான் பதிவு செய்ய விரும்புகிறேன். ஆகவே எழுபத்தி எட்டாவது சுதந்திர தின விழாவில் தமிழ்நாட்டை சார்ந்தவர்களுக்கும் இந்த தேசத்தில் உள்ளவர்களுக்கும் சாதி மதத்திற்கு அப்பாற்பட்டு இந்த கொண்டாடி கொண்டிருக்கின்ற பெருமக்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவிக்கிறோம்.
சார், நேற்றைய தினம் தேச பிரிவினை நாளை வந்து பாஜக அனுசரிச்சிருக்காங்க. இதை எப்படி பாக்குறீங்க? ஏன்னா மத்திய அரசினுடைய
திராவிட திராவிட சித்தாந்தம் நாட்டை விரும்புது அப்படின்றார் ஆளுநர்.
போலி சித்தாந்தம் என்பது பாஜகவும் ஆர் எஸ் எஸ் வைத்திருக்கின்ற சித்தாந்தம். பாஜகவும் ஆர் எஸ் எஸ்க்கும் என்ன சித்தாந்தம் இருக்கு? முதலில் நாம் எல்லோரும் அனைவரும் இந்த தேசத்தின் மக்கள் என்று சொல்ல முடியுமா? பாஜகவாலேயோ ஆளுநராலேயோ இந்த தேசத்தில் பிறப்பவர்கள் எல்லாம் இந்த தேசத்தின் பிரஜைகள், எல்லா உரிமையும் அவர்களுக்கு கிடைக்க வேண்டும் என்று மகாத்மா காந்தியடிகள் சொன்னார். அரசியலமைப்பு சட்டம் சொல்லுகிறது. இதை ஆளுநர் சொல்ல முடியுமா? இந்த தேசம் என்பது எல்லோருக்குமான தேசம் சொல்ல முடியுமா? மோடி சொல்ல முடியுமா? ஆர் எஸ் எஸ் சொல்ல முடியுமா? பாஜக சொல்ல முடியுமா? ஆனால் காங்கிரஸ் தலைவர்கள் சொல்லுகிறோம், இந்த தேசம் அனைவருக்கும் சொந்தமானது. இந்த தேசத்தில் யாரெல்லாம் பிறக்கிறார்களோ சம உரிமை, எல்லா உரிமையும் அவர்களுக்கு உண்டு. இவர்களால் முதலில் சொல்ல சொல்லுங்கள். இவர்கள் தான் பிரிவினைவாதையை தூண்டுபவர்கள். சுதந்திரம் வாங்கி கொடுத்தது காங்கிரஸ் பேரியக்க தலைவர்கள். ஆனால் இன்றைக்கு சொந்தம் கொண்டாட துடிப்பது R S S, Sangh Parivar, B J P. இந்த கொடியை பிடிக்கிறான் என்றால் காங்கிரஸ்காரனுக்கு உரிமை உண்டு, ஆர் எஸ் எஸ் சங் பரிவாருக்கு கிடையாது, பாஜக கிடையாது. போலி தலைவர்கள், போலியாக உருவாக்கப்பட்டவர்கள். வரலாறை இந்த தலைமுறை இளைஞர்கள் படித்து பார்க்க வேண்டும். ஆகவே கொடியெடுத்து நான் சுதந்திர விழாவை கொண்டாடுகிறேன் என்று கிளம்புகிறார்களே, இவர்களுக்கும் சுதந்திரத்திற்கு என்ன சம்பந்தம் இருக்கிறது? எதற்காக இவர் தலைவர்கள் பிரிட்டிஷ்காரர்களிடம் மன்னிப்பு கடிதம் எழுதி கொடுத்தார்கள்? எதற்காக பின்வாங்கினார்கள்? சுதந்திரத்திற்கு முட்டுக்கட்டை போட்டவர்கள் யார்? இன்று சுதந்திர கொடியை ஏந்துவோன் சொல்லுகிறார்களா பாஜக தோழர்கள்? ஆயிரத்தி ரெண்டாயிரத்தி ஒன்று வரை இவர்கள் எங்கே சென்றிருந்தார்கள்? சுதந்திர கொடி ஏற்றினார்களா? எதற்காக ஏறக்குறைய ஐம்பது ஆண்டுகள் புறக்கணித்தார்கள்? இதற்கெல்லாம் பதில் சொல்ல வேண்டும். ஆகவே பிரிவினைவாதிகள் இவர்கள் தானே தவிர மற்றவர்கள் இல்லை.
இருப்பிட மொழியை வச்சும் பிரிவினைவாதம் இருக்கு அப்படின்றார் ஆளுநர்.
இருப்பிடம்
மொழியை வச்சு பிரிவினைவாதத்தை உண்டாக்குறாங்க.
உலகத்திலேயே மூத்த மொழி தமிழ் மொழி, உலகத்துக்கே வழிகாட்டுகின்ற மொழி தமிழ் மொழி. இன்று கீழடி அகழ்வாராய்ச்சி ஆகட்டும், தாமிரபரணி வரலாறாகட்டும், இதெல்லாம் சொல்லுகிறது மூத்த மொழி என்று. தமிழை பிடிக்காத ஆளுநர், தமிழை பிடிக்காத ஒன்றிய அரசு தலைவர்கள், இவர்கள் இப்படித்தான் பேசுவார்கள். முதலில் தமிழை படிக்க வேண்டும், தமிழ் வரலாறை படிக்க வேண்டும். நன்றி.
Taste Daily. Taste the Daily.